கடவுளுக்கு ஸ்தோத்திரம். தினமும் நடக்கும் சம்பவங்களை 10 நிமிடம் பேசுகிறோம். ஒரு முறை ஒரு ஏரியாவில் போய் சோஃபா பெட்டு வேலை செய்துக்கிட்டு இருந்தோம். அப்போ எதையாவது நம்ம கல்வியாக தேடி கேடி பெற்றிகிட்டு இருக்கும்போது அந்த வீட்டு வாசலில் ஒரு பர்டிகுலர் சமுதாயத்துடைய ஷாப்பு வீடுல எல்லாம் அவங்க பேரோட அந்த சமுதாயத்து பேர் எழுதியிருந்து, அது பக்கத்தில் சந்து மாதிரி இருந்துச்சு. சந்துக்குள்ளே தான் இந்த வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. என்னய்யா எல்லாரும் பக்கத்தில் பஸ்ஸாக இருக்குது, அந்த இடத்துல வண்டி விட சொன்னால் விடக்கூடாதுன்னாங்க, அவங்க யாருன்னு கேட்டேன். எங்கள் பிரதர் தான் அப்படின்னாங்க. அப்புறம் ஏன் வண்டி விடக்கூடாதுன்னாரு? அவர் சிரித்தார். அது பிரதர் தான் அப்படின்னுட்டு அப்புறம் அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்ல ஆரம்பித்தார். அவங்க பிரதர்ஸ் 5 பேர் போல், இவர் ஒரு ஆள். இவர் வந்து பிறக்கும்போது கொஞ்சம் குறைபாடு, நானும் கொஞ்சம் குறைபாடு உள்ள மனிதர்கள் தான். இப்போவும் என்னை யாராவது மதிக்கலைன்னா நான் கண்டுக்கிட்டதே இல்லை, அவங்களுக்கு மதிக்க என்ன இல்லை, அதனால் மதிக்கலை போயிட்டோன்ட்டு. அந்த மாதிரி அந்த மனுஷனும் பாதிக்கப்பட்டு வளர்ந்து வந்திருக்காரு. அதை ஷார்ட்டாக சொல்லணும்னா, இது பிறந்திருக்கு, வளர்ந்தா வரவு, இடையிலே போனால் செலவு அப்படிங்கிற மதத்தில் அவர் வளர்ந்து வந்திருக்கார். அவங்களுக்குன்னு ஒரு தொழில் இருந்திருக்கு, எல்லா குடும்பம் வசதியாக இருந்திருக்கு. ஒவ்வொரு பிரதர்ஸுக்கும் சிஸ்டருக்கும் அவங்க சமுதாயத்தின் பிரகாரம் நல்லா வரதட்சணைகள் வாங்கி வசதியாக கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவருக்கு கல்யாணம் ஆகிற நேரத்தில் அவங்க சமுதாயத்திலிருந்து வசதி உள்ளவங்களோ ரிலேஷன்ஸோ பொண்ணு கொடுக்க தயவாக இல்லை. கடைசியில் இவங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்களே கொஞ்சம் ஏழப்பட்ட பிள்ளை, நல்ல புத்திசாலியானவர் அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இவர் அவங்க வீட்டில் இருக்கும்போது அந்த கொஞ்சம் குறைபாடு உள்ள போவதுக்கு ஒரு பேரை வச்சு கூப்பிடுவாங்களாம், சின்ன சின்ன வேலையை வாங்குவாங்களாம், பெருசாக ஒன்றும் வைக்காமல் ஒரு எடுபடியாகவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்ததுனால அவருக்கு சரியான டெக்னிக்கல் ரீதியும் தெரியலை, கற்றுக்கிடுறதுக்கு நேரமும் இல்லை. கல்யாணம் ஆயிடுச்சு. இவருக்கு இவரை வந்து ஒரு கேவலமாக நடத்தினாலோ இல்லை ஒரு அசிங்கமாக பேசினாலோ ஒரு தரைக்குறவாக பேசினாலோ அதை பெருசாக எடுத்துக்கிற எல்லாம் எண்ணெய் இல்லாமல் வாழ்ந்த மனிதருக்கு தன்னுடைய மனைவி வந்ததுக்கு பிறகு தன்னுடைய மனைவியையும் அப்படி நடத்தும்போது அந்த மனைவியோட கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்திருக்கு. அந்த கண்ணீர் இவரை ஒரு பாரமாக்கிடுச்சு. என்ன நம்பி வந்த ஒரு பொண்ணு கண்ணீர் விடுறாளே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மனசுக்குள்ள ஒரு வேகம் வந்து, அப்போ அவங்க ஒய்ஃபும் கன்சீவும் ஆயிட்டாங்களாம்.
அப்போ என்னன்னு கேட்டால், உங்களையும் கஷ்டமாக நடத்துகிறாங்க, என்னையும் கஷ்டமாக நடத்துகிறாங்க, இதுக்கு என்ன தான் விடிவு அப்படின்னு உடனே இவர் போய் அவங்க அப்பாக்கிட்டேயும் அண்ணங்கிட்டையும், என்ன நீங்கள் இப்படி நடத்துகிறீங்க சகஜம், என் மனைவி இப்படி நடத்துனா அவள் மனசு புண்படாதான்னா, இவரே பேசுகிற மாதிரி அவள் சொல்லி கொடுத்துட்டாளா, ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போங்க, சாப்பாட்டுக்கு என்ன தான் பண்ணுவீங்க, உங்களுக்கெல்லாம் அவ்வளோ திமுறான்னு சொல்லி ஒரு தரைக்குறைவாக பேசியிருக்காங்க. அவங்க ஒய்ஃபு மறுபடியும் அழுதுருக்காங்க. இனி நீ அழக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு முடிவெடுத்தாராம். அவங்க ஒய்ஃபு வீட்டில் இருந்தும் ஒரு பெரிய முதலீடை கொடுத்து இவங்களுக்கு ஒரு பெரிய தொழில் பண்ணுற அளவுக்கு வசதியும் இல்லை. இவங்க அண்ணன் தம்பிகளும் சரியான ஒரு தொழிலை கற்றுக்கிட முடியாத சூழ்நிலையிலையும் வளர்த்துட்டாங்க. இவர் கஷ்டப்பட்டு இவர் காலில் வந்து சரணடையணுங்கிற ஒரு எண்ணத்தில் இவங்க எல்லாருமே டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க பேருக்கு முன்னாடி சமுதாயத்தை போட்டவங்க. உடனே இவர் வெறி கொண்டு எந்திரிச்சு போய் இந்த சமுதாயத்தால் ஒரு அருவருப்பாக எண்ணக்கூடிய ஒரு தொழிலில் நண்பர் மூலம் சேர்ந்திருக்கார். அந்த தொழிலில் சேர்ந்து சேர்ந்து அந்த தொழிலே பாடுபட்டு வரும்போது அவர் குடும்பத்தில் முதல்ல சாப்பாடு பிரச்சனை வந்து கௌரவம் வந்துட்டு, ஆனால் அந்த தொழில் மித்தம் அவங்கள ஒரு மரியாதை இல்லாமையே பார்ப்பாங்களாம். என்னதான் இருந்தாலும் கூட பிறந்தவன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பத்திரிக்கையை சொந்தக்காரங்க வச்சாங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போனாலே அவங்க ஓரமாக தான் நிற்பாங்களாம். ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு தைரியமாக, நான் எந்த சமுதாயத்தில் பிறந்தாலும் பரவாயில்ல, எல்லா சமுதாயத்திலும் திருடன் இருக்கான், போக்கிரி இருக்கான், வரதட்சணை வாங்குறான், பொண்டாட்டியை கொலை பண்ணுறவன் இருக்கான், கொள்ளையடிக்கிறவன் இருக்கான், ஆனால் நான் அப்படி இல்லை, உழைச்சி வாழுகிறேன், என் தொழிலை நான் பிரியமாக பண்ணுகிறேன் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தை மனசு வச்சுக்கிட்டு ஓரமாகவே நிற்பாங்க. யார்? அவரும் அந்த அம்மாவும். அவங்களுக்கும் குழந்த பிறந்திருக்கு. அவங்க வருமானத்துக்குள்ளேயே ஒரு நல்ல பிள்ளையை படிக்க வச்சுருக்காங்க. அதே மாதிரி படிக்க வச்சு அந்த குடும்பத்தை நேசிக்கிற ஒரு இடத்துல கல்யாணமும் பண்ணி கொடுத்து, இப்போ நீ என் பிள்ளைங்க, நான் சொந்த வீடு, நல்ல வசதியாகவே இருக்கிறேன், என் சமுதாயத்தை விட இந்த தொழில் தான் என்னை தூக்குச்சு, என் சொந்த பந்தத்தை விட இந்த தொழில் தான் என்னை தூக்குச்சு, நான் சந்தோஷமாக இருக்கிறேன் பிரதர்னாரு. எனக்கு கேட்கும்போதே ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய தொழில் எப்படியெல்லாம் உயர்த்தி வச்சிருக்கு. மனுஷன் தப்பாக நினைக்கலாங்க, ஆனால் நம்ம செய்கிற தொழிலை நம்ம பிரியம்பத்தோடு செய்யும்போது அது நம்மளை பிரகாசமாக பார்த்துச்சு. நான் அவரை ஒரு மேன்மையான மனிதராக, ஒரு தெய்வத்தின் சிலையாக பார்த்தேன். ரொம்ப நல்ல மனுஷங்க. இது ஒரு பக்கம் இருக்குதுங்களா. ஒரு சென்னையிலே ஒரு வசதியான ஆளுங்க இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் நான் சோபா அடிக்க போயிருந்தேன்.
இப்படி பல வீடுகளுக்கு போகும்போது தண்ணி கேட்போம் இல்லையா? சிலவங்க எங்களை மாதிரி ஆளுங்க சிறு தொழில் செய்கிறவங்களுக்குன்ட்டு தண்ணி கொடுக்குறதுக்குன்னே தனி சொம்பு வச்சுருப்பாங்க, தனி டீ கிளாஸ் இருக்கும். அந்த டீ கிளாஸை பார்த்த உடனே தெரியும் இவர்கள் இந்த பாரதி, பெரியார், அண்ணா இந்த மாதிரி பெருந்தலைவர்களால் வெறுக்கப்பட்ட மனிதர்கள். ஆமாங்க, வேதத்தில் ஒரு இடத்துல சொல்வது, இந்த பூலோகத்தில் நீ எது செய்கிறாயோ அது பரலோகத்தில் செய்யப்படும். அப்போ தன்னை உயர்ந்தவர்களா என்று நினைத்து கொண்டு பிறரை துன்பப்படுத்துகிறவங்களுக்கு பரலோகத்தில் என்ன கிடைக்கும்? அது கிடைக்குதோ கிடைக்கலையோ பரல, அது அப்பாற்பட்ட பிரச்சனை. அப்படி எனக்கு சில வீடுகளில் போகும்போது அந்த கிளாஸில் தண்ணி கொடுக்கும்போது முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இப்போது ஒரு நாளோ ரெண்டு நாளோ டீ கடையில் போய் டீ குடிக்கிறோம், எல்லாரும் குடிச்சிட்டு குடிக்கிறாங்க. அதில் வியாதி இருந்தாலும் வியாதி இல்லாட்டினாலும் தெரிய போகிறது இல்லை, கிளாஸை கழுவுனாலும் கழுவட்டினாலும் தெரிய போகிறதில்ல, ஹோட்டலில் சாப்பிட்றோம் எப்படி இருந்தால் தெரிய போகிறதில்ல. கடவுளே நீர் ஆசீர்வதி, நான் புசிச்சுட்டு வந்துடுவாங்க. அப்படி ஒரு வீட்டில் நடந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்தா, அவங்க இந்த வேலையை அங்கே செய் இங்கே செய்யினாங்க. இல்லைங்க, இந்த இடத்துக்கு மேலே செய்ய முடியாது, இல்லை வேலையை கேன்சல் பண்ணியிருந்தான்னு வேறு வழி இல்லைன்னு செய்துக்கிட்டு இருந்தோம். திடீர்னு அந்த வீட்டில் உள்ள பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு நேரடியாக வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கான். நான் வாசலில் உட்காந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அங்கிள் நீங்கள் அப்படியே இருங்க, நான் எங்களுக்கு பின்னாடி வாசல் இருக்குது, அந்த வாசலில் வரேன்னா அங்கே இருக்கிற அந்த ரெண்டு பெரியவங்களும் அடிச்சுக்கிறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, நீ அந்த வாசலில் வரக்கூடாது, அந்த வாசலில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேலை செய்துட்டு இருந்த என்னை தனியாக தள்ளிட்டு அந்த பையனை முன் வாசலில் கூப்பிட்டாங்க. இருக்குங்க, இதை யார் கற்றுக் கொடுத்தா அப்படின்ட்டு இன்னொரு அதே சமுதாயத்தை சேர்ந்தவங்கள்ட்ட கேட்டால் அவங்க கொஞ்சம் சிரிக்கிறாங்க. சில தலைவர்களை வந்து எங்கள் சமுதாயத்துக்காரங்களே ரொம்ப மட்டமாக பேசுவாங்க. அவங்கக்கிட்ட உட்கார்ந்து அந்த தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தெரியுமா, அவங்க யாருன்னு கேட்டால் ஒன்றும் தெரியாது. ஏன்னா அவங்க பிறக்கும்போதே பிறக்கிறாங்க, படிக்கிறாங்க, படித்து முடிச்சோன்னு ஒரு வேலையில் போகிறாங்க, வேலை முடிஞ்சுன்னு ஒரு பென்ஷன் கிடைக்குது, அந்த வரவுக்குள்ளே செலவு பண்ணுறாங்க, அது கொடுத்த ஆசீர்வாதத்துக்காக பிறரை கஷ்டப்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு கெட்டதை படிப்பாங்க, தொழில் சம்மந்தத்தை படிப்பாங்களே தவிர நன்மைங்கிற சாப்டரில் படிக்கிறதே இல்லை. அவங்க ஏட்டு சுரைக்காய் அப்படின்னு சொன்னார். ரொம்ப நல்ல மனுஷங்க. ஆமாம், நானும் சிந்திச்சு சிந்திச்சு பார்த்து ஒரு சில இடங்களில் பார்த்தா ரொம்ப படிச்சிருப்பாங்க, ரொம்ப பெரிய ஜாப்பில் இருப்பாங்க. சில தலைவர்களை பற்றி ரொம்ப அசிங்கமாக பேசுவாங்க. இவங்க சொன்னதுக்கு பிறகு நான் ஒரு நாள், ஐயா இவங்க வாழ்க்கை வரலாறுனா உங்களுக்கு கொஞ்சம் தெரியுமா ஐயா, நானும் கொஞ்சம் படிச்சிருக்கேன்னு கேட்டால் உண்மைங்க.
பாதி பேருக்கு அந்த தலைவருடைய வாழ்க்கை வரலாறே தெரியாது, அவருடைய நல்ல எண்ணமே தெரியாது. ஆனாலும் அவரை திட்டுறதுல குறிக்கோளாக இருக்காங்க. அவங்க எல்லாருக்கிட்டையும் இந்த சொம்பு இருக்கும், இந்த கிளாஸும் இருக்கும், இவங்களை இப்படி தான் நடத்தணும் அப்படிங்கிற செயல்பாடுகள் மண்டையில் ஊற வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கங்க. இப்போ தெரியுதாங்க, ஜாதிகள் இல்லை இருக்கு, இருக்கு இல்லை ஜாதிகள். ஆமாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ கற்றுக் கொடுத்ததை அதை மேலும் மேலும் டெவலப்மெண்ட் பண்ணி எப்படியெல்லாம் தப்பு பண்ணுறது மனுஷன் சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறான். ஆம்டன் பிரித்து அமுட்டாவதி பிரித்து ஆன மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு கற்றுக் கொடுத்த காரியங்கள் டெவலப்மெண்ட் ஆகி பெருசாகி இருக்குது. ஆமேன், அலேலுயா.